ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.
சிதைக்கின்ற தாழி என்று ஆழியைச் சீறி,
சிதைக்கின்றதாழி என்று ஆழியை சீறி, சிதைக்கின்றதாழி என்று ஆழியை சீறி, சிதைக்கின்றதாழி என்று ஆழியை சீறி.
தன் சீரடியால் உதைக்கின்ற நாயகம் தன்னொடு மாலே,
தன் சீரடியால் உதைக்கின்ற நாயகம் தன்னொடு மாலே, தன் சீரடியால் உதைக்கின்ற நாயகன் தன்னொடு மாலே, தன் சீரடியால் உதைக்கின்ற நாயகம் தன்னொடு மாலே.
உனது தன்தார் ததைக்கின்ற தன்னந்துழாய் அணிவானதுவே மனமாய் பதைக்கின்ற மாதின் திறத்து.
உனது தந்தா ததைக்கின்ற தன்னந்துழாயணிவான் அதுவே மனமாய் பதைக்கின்ற மாதிந்திரத்து. உனது தந்தா ததைக்கின்ற தன்னந்துழாயணிவான் அதுவே மனமாய் பதைக்கின்ற மாதிந்திரத்து. உனது தந்தா ததைக்கின்ற தன்னந்துழாயணிவான் அதுவே மனமாய் பதைக்கின்ற மாதிந்திரத்து.
அரியேன் செயற்பாலதுவே,
அரியேன் செயற்பாலதுவே, அரியேன் செயற்பாலதுவே, அரியேன் செயற்பாலதுவே.
பால்வாய் பிறைப்பிள்ளை ஒக்கவை கொண்டு,
பால்வாய் பிறைப்பிள்ளை ஒக்கலை கொண்டு, பால்வாய் பிறைப்பிள்ளை ஒக்கலை கொண்டு, பால்வாய் பிறைப்பிள்ளை ஒக்கலை கொண்டு.
பகலிழந்த மேல் பால் திசைப்பெண் புலம்புரு மாலை,
பகலிழந்த மேல்பால் திசை பெண் புலம்பொரு மாலை, பகலிழந்த மேல்பால் திசை பெண் புலம்பொரு மாலை, பகலிழந்த மேல்பால் திசை பெண் புலம்பொரு மாலை.
உலகளந்த மால்பால் துழாய்க்கு மனமுடையார்க்கு நல்கிற்றையெல்லாம் சோல்வான் புகுந்து.
உலகளந்த மால்பால் துழாய்க்கு மனமுடையார்க்கு நல்கிற்ற எல்லாம் சோழ்வான் புகுந்து. உலகளந்த மால்பால் துழாய்க்கு மனமுடையார்க்கு நல்கிற்ற எல்லாம் சோழ்வான் புகுந்து. உலகளந்த மால்பால் துழாய்க்கு மனமுடையார்க்கு நல்கிற்ற எல்லாம் சோழ்வான் புகுந்து.
இது ஓர் பனிவாடை துழாகின்றதே,
இது ஓர் பனிவாடை துழாகின்றதே, இது ஓர் பனிவாடை துழாகின்றதே, இது ஓர் பனிவாடை துழாகின்றதே.
துழா நெடுஞ்சூழ் இருளென்று,
துழா நெடுஞ்சூழ் இருளென்று, துழா நெடுஞ்சூழ் இருளென்று, துழா நெடுஞ்சூழ் இருளென்று.
தன் தன் தாரது பெயரா எழா நெடுவூழி எழுந்த இக்காலத்தும்.
தன் தன் தாரது பெயரா எழா நெடுவூழி எழுந்த இக்காலத்தும். தன் தந்தாரது பெயரா எழா நெடுவூழி எழுந்த இக்காலத்தும். தன் தந்தாரது பெயரா எழா நெடுவூழி எழுந்த இக்காலத்தும்.
ஈங்கிவளோ வழா நெடுந்துன்பத்தள் என்றிரங்காரம்மனோ இலங்கை குழா நெடுமாடம்.
இங்கு இவளோ வழா நெடுந்துன்பத்தள் என்றிரங்காரம்மனோ இலங்கை குழா நெடுமாடம். இங்கு இவளோ வழா நெடுந்துன்பத்தள் என்றிரங்காரம்மனோ இலங்கை குழா நெடுமாடம். இங்கு இவளோ வழா நெடுந்துன்பத்தள் என்றிரங்காரம்மனோ இலங்கை குழா நெடுமாடம்.
இடித்த பிரானார் கொடுமைகளே.
இடித்த பிரானார் கொடுமைகளே, இடித்த பிரானார் கொடுமைகளே, இடித்த பிரானார் கொடுமைகளே.
கொடுங்காற்சிலையர் நிறைகோள் உழவர்.
கொடுங்கால் சிலைய நிறைகோள் உழவர், கொடுங்கால் சிலைய நிறைகோள் உழவர், கொடுங்கால் சிலைய நிறைகோள் உழவர்.
கொலையில் வெய்ய கடுங்கால் இளைஞர் துடிபடுங்க வைத்து.
கொலையில் வெய்ய கடுங்கால் இளைஞர் துடிபடுங்கவ் வைத்து, கொலையில் வெய்ய கடுங்கால் இளைஞர் துடிபடுங்கவ் வைத்து, கொலையில் வெய்ய கடுங்கால் இளைஞர் துடிபடுங்கவ் வைத்து.
அறிவினையேன் நெடுங்காலமும் கண்ணன் நீள் மலர்பாதம் பரவி பெற்ற தொடுங்கால் ஒசியுமிடை.
அருவினையே நெடுங்காலமும் கண்ணன் நீள் மலர்பாதம் பரவிப் பெற்ற தொடுங்கால் ஒசியுமிடை. அருவினையே நெடுங்காலமும் கண்ணன் நீள் மலர்பாதம் பரவிப் பெற்ற தொடுங்கால் ஒசையுமிடை. அருவினையே நெடுங்காலமும் கண்ணன் நீள் மலர்பாதம் பரவிப் பெற்ற தொடுங்கால் ஒசியுமிடை.
இளமான் சென்ற சூழ்கடமே.
இளமான் சென்ற சூழ்கடமே, இளமான் சென்ற சூழ்கடமே, இளமான் சென்ற சூழ்கடமே.
கடமாயினகள் கழித்து.
கடமாயினகள் கழித்து, கடமாயினகள் கழித்து, கடமாயினகள் கழித்து.
தன் கால் வன்மையால் பல நாள் தடமாயின புக்கு நீர்நிலை நின்ற தவமிது கொல்.
தன்கால் வலிமையால் பல நாள் தடமாயின புக்கு நீள் நீள்நிலை நின்ற தவம் இதுகொள். தன்கால் வன்மையால் பல நாள் தடமாயின புக்கு நீர்நிலை நின்ற தவம் இதுகொள். தன்கால் வன்மையால் பல நாள் தடமாயின புக்கு நீர்நிலை நின்ற தவம் இதுகொள்.
குடமாடி எம் மண்ணும் விண்ணும் குலுங்க உலகளந்து நடமாடிய பெருமான்.
குடமாடி இம்மண்ணும் விண்ணும் குலுங்க உலகளந்து நடமாடிய பெருமான். குடமாடி இம்மண்ணும் விண்ணும் குலுங்க உலகளந்து நடமாடிய பெருமான். குடமாடி இம்மண்ணும் விண்ணும் குலுங்க உலகளந்து நடமாடிய பெருமான்.
உருவத்தன நீலங்களே.
ஒத்தன நீலங்களே உரு ஒத்தன நீலங்களே உரு ஒத்தன நீலங்களே.
நீலத்தடவரை மேல் புண்டரீக நெடுந்தடங்கள் போல.
நீலத்தடவரை மேல் புண்டரீக நெடுந்தடங்கள் போல. நீலத்தடவரை மேல் புண்டரீக நெடுந்தடங்கள் போல. நீலத்தடவரை மேல் புண்டரீக நெடுந்தடங்கள் போல.
பொலிந்தெமக்கு எல்லா இடத்தவும்.
பொழிந்தெமக்கு எல்லா இடத்தவும் பொழிந்தெமக்கு எல்லா இடத்தவும் பொழிந்து எமக்கு எல்லா இடத்தவும்.
பொங்க முன்னீர் ஞாலப்பிரான் விசும்புக்கும் பிரான் மற்றும் நல்லோர் பிரான் கோலங்கரிய பிரான்.
பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான் விசும்புக்கும் பிரான் மத்தும் நல்லோர் பிரான் கோலங்கரிய பிரான். பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான் விசும்புக்கும் பிரான் மத்தும் மற்றும் நல்லோர் பிரான் கோலங்கரிய பிரான். பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான் விசும்புக்கும் பிரான் மற்றும் நல்லோர் பிரான் கோலங்கரிய பிரான்.
எம்பிரான் கண்ணின் கோலங்களே.
எம்பிரான் கண்ணின் கோலங்களே எம்பிரான் கண்ணின் கோலங்களே எம்பிரான் கண்ணின் கோலங்களே.
கோலப்பகல் களிறு ஒன்று கற்புய்ய.
கோலப்பகல் களிறு ஒன்று கற்புய்ய கோலப்பகல் களிறு ஒன்று கற்புய்ய கோலப்பகல் களிறு ஒன்று கற்புய்ய.
குழாம் விரிந்த நீலக்கங்குல் களிரெல்லாம் நிறைந்தன.
குழாம் விரிந்த நீலக்கங்குள் களிரெல்லாம் நிறைந்தன. குழாம் விரிந்த நீலக்கங்குள் களிரெல்லாம் நிறைந்தன. குழாம் விரிந்த நீலக்கங்குள் களிரெல்லாம் நிறைந்தன.
நேரிழையீர் ஞாலப் பொன்மாதின் மணாளன் துழாய் நங்கள் சூழ்குழற்கே ஏல புனைந்து என்னைமார்.
நேரிழையீர் ஞாழப் பொன்மாதின் மணாளன் துழாய் நங்கள் சூழ்குழற்கே ஏலப் புனைந்து என்னை மார். நேரிழையீர் ஞாழப் பொன் ஞாழப் பொன்மாதின் மணாளன் துழாய் நங்கள் சூழ்குழற்கே ஏலப் புனைந்து என்னை மார். நேரிழையீர் ஞாழப் பொன்மாதின் மணாளன் துழாய் நங்கள் சூழ்குழற்கே ஏன ஏலப் புனைந்து என்னை மார்.
எம்மை நோக்குவதென்று கொலோ.
எம்மை நோக்குவது என்று கொலோ எம்மை நோக்குவது என்று கொலோ எம்மை நோக்குவது என்று கொலோ.
என்றும் பொன்வாடை இது கண்டறிதும்.
என்றும் பொன்வாடை இது கண்டறிதும். என்றும் பொன்வாடை இது கண்டறிதும். என்றும் பொன்வாடை இது கண்டறிதும்.
இவ்வாறு எம்மை ஒன்றுமுருவும் சுவடும் தெரியிலம்.
இவ்வாறு எம்மை ஒன்றும் உருவும் சுவடும் தெரியிலம். இவ்வாறு எம்மை ஒன்றும் உருவும் சுவடும் தெரியிலம். இவ்வாறு எம்மை ஒன்றும் உருவும் சுவடும் தெரியிலம்.
ஓங்கசுரர் பொன்றும் வகை புள்ளை ஊர்வான் அருள் அருளாத இந்நாள் மன்றில் நிறைபழி தூற்றி.
ஓங்கசுரர் கொன்றும் வகை புள்ளையூர்வான் அருள் அருளாத இந்நாள் மன்றில் நிறை பழை தூ நிறை பழி தூற்றி. ஓங்கசுரர் கொன்றும் வகை புள்ளையூர்வான் அருள் அருளாத இந்நாள் மன்றில் நிறை மன்றில் நிறை பழி தூற்றி. ஓங்கசுரர் கொன்றும் வகை புள்ளையூர்வான் அருள் அருளாத இந்நாள் மன்றில் நிறை பழி தூற்றி.
நின்றென்னை வன் காற்றடுமே.
நின்றென்னை வன் காற்று அடுமே. நின்றென்னை வன் காற்று அடுமே. நின்றென்னை வன் காற்றடுமே.
வன்காற்றறைய ஒருங்கே மறிந்து கிடந்தலர்ந்த.
வன்காற்றறைய ஒருங்கே மறிந்து கிடந்தலர்ந்த. வன்காற்றறைய ஒருங்கே மறிந்து கிடந்தலர்ந்த. வன்காற்றறைய ஒருங்கே மறிந்து கிடந்தலர்ந்த.
மென்கார்கமலத் தடம் போல் பொலிந்தன.
மென்கால் கமலத்தடம் போல் பொழிந்தன. மென்கால் கமலத்தடம் போல் பொழிந்தன. மென்கால் கமலத்தடம் போல் பொழிந்தன.
மண்ணும் விண்ணும் என் காற்கடவின்மை காண்மின் என்பான் ஒத்துவான் நிமிர்ந்த தன் கால் பணிந்த என்பால்.
மண்ணும் விண்ணும் என் கார்க்கு அளவின்மை காண்மின் என்பான் என்பானொத்துவான் நிமிர்ந்த தன்கால் பணிந்த என்பால். மண்ணும் விண்ணும் என்கார்க்கு அளவின்மை காண்மின் என்பானொத்துவான் நிமிர்ந்த தன்கார் பணிந்த என்பால். மண்ணும் விண்ணும் என்கார்க்கு அளவின்மை காண்மின் என்பானொத்துவான் நிமிர்ந்த தன்கார் பணிந்த என்பாள்.
எம்பிரான தடங்கண்களே.
எம்பிரான தடங்கண்களே. எம்பிரான தடங்கண்களே. எம்பிரான தடங்கண்களே.
கண்ணும் செந்தாமரை கையும் அவை அடியோ அவையே.
கண்ணும் செந்தாமரை கையும் அவை அடியோ அவையே. கண்ணும் செந்தாமரை கையும் அவை அடியோ அவையே. கண்ணும் செந்தாமரை கையும் அவை அடியோ அவையே.
வண்ணங்கரியதோர் மால்வரை போன்று.
வண்ணங்கரியதோர் மால்வரை போன்று. வண்ணங்கரியதோர் மால்வரை போன்று. வண்ணங்கரியதோர் மால்வரை போன்று.
மதிவிகற்பால் விண்ணும் கடந்து உம்பரப்பால் மிக்கு மற்றெப்பால் எவர்க்கும் எண்ணுமிடத்ததுவோ.
மதுவிகற்பால் விண் மதுவிகற்பால் விண்ணும் கடந்து உம்பரப்பால் மிக்கு மற்றப்பால் எவர்க்கும் என்னுமிடத்ததுவோ. மதுவிகற்பால் விண்ணும் கடந்து உம்பரப்பால் மிக்கு மற்றப்பால் எவர்க்கும் என்னுமிடத்ததுவோ. மதுவிகற்பால் விண்ணும் கடந்து உம்பரப்பால் மிக்கு மற்றப்பால் எவர்க்கும் என்னுமிடத்ததுவோ.
எம்பிரானதெழில் நிறமே.
எம்பிரானது எழில் நிறமே. எம்பிரானது எழில் நிறமே. எம்பிரானது எழில் நிறமே.
நிறமுயர் கோலமும் பேருமுருவும் இவை இவை என்று.
நிறமுயர் கோலமும் பேரும் உருவும் இவை இவை என்று. நிறமுயர் கோலமும் பேரும் உருவும் இவை இவை என்று. நிறமுயர் கோலமும் பேரும் உருவும் இவை இவை என்று.
அறமுயல் ஞானச் சமயிகள் பேசிலும்.
அறமுயல் ஞானச் சமயிகள் பேசிலும். அறமுயல் ஞானச் சமயிகள் பேசிலும். அறமுயல் ஞானச் சமயிகள் பேசிலும்.
அங்கங்கெல்லாம் உறவுயர் ஞானச் சுடர் விளக்காய் நின்றதன்றி ஒன்றும் பெறமுயன்றார் இல்லையால்.
அங்கங்கெல்லாம் உற உயர் ஞானச் சுடர் விளக்காய் நின்றதன்றி ஒன்றும் பெற முயன்றாரில்லையால். அங்கங்கெல்லாம் உற உயர் ஞானச் சுடர் விளக்காய் நின்றதன்றி ஒன்றும் பெயமுய பெற முயன்றாரில்லையால். அங்கங்கெல்லாம் உற உயர் ஞானச் சுடர் விளக்காய் நின்றதன்றி ஒன்றும் பெற முயன்றாரில்லையால்.
எம்பிரான பெருமையையே.
எம்பிரான பெருமையையே. எம்பிரான பெருமையையே. எம்பிரான பெருமையையே.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.